அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மெய்யழகன் அப்படிங்கிற படத்துடைய திரை விமர்சனத்தை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து உங்களுடைய கமெண்டை போடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். கார்த்தியும் நம்ம aravindsamiயும் நடித்த இந்த படம் சி பிரேம்குமார் அவர்களால் இயக்கப்படுகிறது இயக்கப்பட்டுள்ளது. பார்த்திங்கன்னா அது யார் தயாரிப்பாளர்னால் ஜோதிகாவும் நம்ம சூர்யாவும். அவருடைய சொந்த தயாரிப்பில் தம் தன் தம்பியை வச்சு நடிக்க வச்சுருக்காங்க. மிகப்பெரிய நடிகர்களான கார்த்திக்கும் aravindsamiயும் மட்டுமே வச்சு இந்த படத்தை தயார் பண்ணியிருக்காங்க. இதில் இது தவிர இவங்க இல்லாமல் வந்து ராஜ்கிரண், தேவதர்ஷினி அப்படிங்கிற நிறையா கேரக்டர் இருந்தாலும் இந்த படம் எங்கேயுமே அவுட்டோர் யூனிட் போகாமல் தஞ்சாவூர் பக்கத்தில் உள்ள ஒரு நீடாமங்கலம் அப்படிங்கிற ஒரு ஊர்லேயும் சென்னையிலையும் படமாக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தை பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் காமிக்கப்பட்டிருக்க ரெண் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு அப்படின்னு காமிச்சிட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் வந்து தொண்ணூத்தாறில் உள்ளது மாதிரிலாம் இல்லை. பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் லைட்லாம் வந்து சோடியம் விளக்கெல்லாம் இருக்கும். சில விஷயங்கள் வந்து அதை அவங்க வந்து க க அதிக கவனம் செலுத்தியிருக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாவது அதுக்கடுத்து கதை அப்படின்னு பார்த்திங்கன்னா படம் ஆரம்பித்ததுலேருந்து கடைசி வரைக்கும் பேசிக்கிட்டே இருக்காங்க. பட்டு எந்த விதமான ஒரு இது வந்து ஒரு மொத் ஒரு ஒரு நிஜமான ஒரு கதை மாதிரி கொண்டு போக அவங்க விருப்பப்பட்டாலும் பட்டு அந்தளவுக்கு வந்து இது சொல்லிக்கிற படி மாதிரி இல்லை ஒன்று. ஏன்னா தேட்டரில் நம்ம பார்த்துட்டு வெளில வரும்பொழுது எல்லாருமே திட்டிக்கிட்டு தான் வந்தாங்க, ஏன்டா இந்த படத்துக்கு வந்தோம், அந்த படம் எடுத்தவனை உதைக்கணும் அப்படின்னு. ஆனால் அதையும் தாண்டி கார்த்திக்கும் நம்ம aravindsamiயோட நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா மிக நேர்த்தியாக இருக்கும், மிக அழகாக இருக்கும். அது வந்து ஒரு அதை உணர்ந்தவர்கள் அந்த நடிப்பை வந்து புரிஞ்சுக்குவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா சின்ன வயசில் நம்ம கூட பழக்கமானவங்க நீண்ட நாளுக்கு பிற்பாடு பார்க்கும் பொழுது பழக்கத்தை விட ரொம்ப க்ளோஸாக இருக்கவங்க, அவங்களை மனதார வந்து விரும்புகிறவங்க, இது பெண்கள் மட்டும் இல்லை ஆண்களாக இருந்தாலும் இந்த அளவுக்கு வந்து நம்ம அன்பை வந்து வெளிப்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து karthi வந்து ரொம்ப அழகாக அதில் பண்ணியிருப்பார். இது வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸு. ஆனால் படம் பார்த்திங்கன்னா கதை வந்து ஒரு சாதாரண கதையை இவர் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வீடை வந்து ஒரு வீடை வந்து நாலு பேர் வந்து பிடுங்கிடுவாங்க, அதனால் அந்த ஊரை விட்டு வெளில போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஒரு பில்டப்பை கொடுத்துட்டு அதுக்கு பிற்பாடு திருப்பி அந்த ஊருக்கு வரும்போது அந்த வீடை வாங்குவாங்க, அந்த வீட்டை மறுத்து மீட்பார் அப்படிங்கிற ஒரு ஒரு உணர்வை வந்து முதல்ல விதைச்சிட்றாங்க. ஆனால் அந்த பக்கமே இவங்க என்ன இவங்களுடைய கதையுடைய தாரப்ப தாற்பயம் என்னவாக இருக்கலாம் அப்படின்னா, நம்ம அதை டச் பண்ணவே கூடாது, நம்ம மக்களுக்கு வந்து ஒரு க்யூரியாசிட்டியை உருவாக்கிட்டு அதை டச் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல இவங்க வந்து அப்படி நினச்சி அதை எடுத்திருந்தாங்கன்னா அது ஃபெயிலியர். அந்த அதுதான் அந்த கதையோட ஃபெயிலியரு. மற்றபடி பார்த்திங்கன்னா வந்து நடி நடித்த அனைவரும் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. கதை வந்து ஒரு லைனில் சொன்னோம்னா, பழைய ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் தன்னுடைய சொந்த ஊருக்கு வர்ற ஒருத்தர் வந்து aravindsami தன்னுடைய அத்தான் அப்படிங்கிற பழக்கம் உடையவராக வந்து ஒரு சின்ன வயசில் அவரோட பழகுனவர், அவரை வந்து எப்படி பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதே நேரத்தில் அந்த பேர் தெரியாமல் அவர் பழகுற விஷயங்கள், அவர் என்ன பேர் தெரியாமல் நம்ம இவ்வளோ இருக்கோம் அப்படிங்கிற விஷயம்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காரு. நடிப்பை பொறுத்தவரை aravindsamiயும் karthiயும் மிக அழகாக பண்ணியிருக்காங்க. கதை பார்த்திங்கன்னா வந்து ஒன்றுமே இல்லை. டைரக்ஷன் வந்து டைரக்ஷன் எடிட்டிங் வந்து கொஞ்சம் இன்னும் வந்து டைரக்ஷன் சுத்தமாக இல்லை. ஒரு கதையை வந்து ஒரு போக்காக கொண்டு போகிறாங்களே ஒழிய வந்து மற்றபடி மக்கள் விரும்பும்படியாக இந்த படத்தை அவங்க எடுக்கலைன்னு தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. நாம் எப்போதுமே வந்து ஒரு படத்தை வந்து தியேட்டரில் போய் பார்த்து அதுக்காக வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ரிவ்யூ போடுவோம், நம்ம ரிவ்யூ எல்லாமே. ஆனால் இதுவும் வந்து karthiக்கு karthi அண்டு இவருக்காக பார்க்கலாம்னு நினச்சாலும் அதை பார்க்குறபடி ஒன்றும் இல்லை தான் அப்படிங்கிறதான் நம்முடைய தாழ்மையான ஒரு விமர்சனமாக இங்கே இருக்குது. இன்னும் அந்த பிரேம்குமார் வந்து தன்னுடைய தனக்கு கிடைக்கப்பட்ட வாய்ப்பை வந்து இன்னும் சரியாக பயன்படுத்தியிருக்கலாம் அப்படிங்கிறது தான் நமக்குடைய இங்கே விமர்சனமாக பதிவு பண்ணி, உங்களுடைய கமெண்டை அதில் போடுங்க. நம்முடைய விமர்சனம் எப்படி இருக்குன்னு கமெண்டை போடுங்க. இந்த படத்துக்கு நாம் வந்து கொடுக்குறது வந்து அஞ்சுக்கு ரெண்டு தான், ஐந்து மதிப்பெண்களுக்கு இரண்டு மதிப்பெண்கள் தான் அப்படிங்கிறத நம்ம இங்கே பதிவு பண்ணுறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலை வந்து ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.